சுழன்று மேற்பின்னது உலகு, அதனால் உழந்தும் உழவே தலை. வணக்கம். இன்றைக்கு முயல் குட்டி ஒன்று செத்துருக்கு. வீட்டை வளர்த்த முயல் குட்டி தான் செத்துருக்குது. 4 குட்டியில் ஒரு குட்டி செத்துட்டு. சரி, முயல் வளர்ப்பு, முயல் குட்டி சாகிறது இந்த சம்மந்தமான விஷயத்தை இன்றைக்கு பார்ப்போம். இந்த முயல் குட்டி செத்தது இது ஒன்று சமிபாடு சம்மந்தமான பிரச்சனையாக இருக்கணும். இப்போ தான் 20 நாள் குட்டி, சமிபாடு சம்மந்தமான பிரச்சனையாக இருக்கணும், அல்லது சுவாச பிரச்சனை ஏதோ ஒன்று இருக்கணும். ஏண்டா சொறி வந்து சாகிற பிரச்சனையும் இருக்கலாம். அந்த பிரச்சனை இல்லை இதுக்கு. ஏன்னா சொறி வந்தால் இந்த மூக்கில் இந்த இடத்துல சொறி இருந்திருக்கும், இந்த ரேஷ் அது இல்லை. அதனால் சமிபாடு சம்மந்தமான இதான பிரச்சனையாக தான் இருக்கலாம். ரைட், இந்த குட்டி எதுன்னு சொன்னால் இந்த இருக்குது பாருங்க, இந்த இருக்கிறாங்க, இந்த ஆக்கள்லாம். சரியா, இவையில் ஒரு குட்டி தான் அந்த குட்டி, செத்த குட்டி. சரி, ஓகே. இப்போ நாம் பார்ப்போம். நாம் இப்போ கதைக்க போகிறோம் என்னென்னு சொன்னால், முயல் குட்டி வளர்க்குறது என்ன மாதிரி முயல் சின்னதுலேருந்து பராமரிக்கிறதுங்கிறது. சரியா, இப்போ நீங்கள் முயல் ஒன்றை வச்சுருக்கிறீங்க, முயல் குட்டி போட போகுது என்றதுலேருந்தே தொடங்குவோம். முயல் குட்டி போட போகுதுன்னு சொன்னால், முயல் குட்டி போடுறதுக்கு முதல் முயல் சினையாகி கருவாகி 30 நாளில் தான் குட்டி போடும். அப்போ 25லேருந்து 28 நாளைக்குள்ளே நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், ஒரு பெட்டி ஒன்று ரெடி பண்ணணும். ரைட், அப்போ குட்டி போடுறதுக்கு அதில் பெட்டி எப்படி இருக்கணும்னு சொன்னால், ஒரு 4 இன்ச்சு உயரமும் 1 அடி அகலமும் 1.5 அடி நீளமும் இருக்கக்கூடிய அளவு ஒரு பெட்டி. சரியா, இந்த பெட்டி தான் குட்டி பெட்டி என்று சொல்கிறது. அந்த பெட்டியை நீங்கள் ரெடி பண்ணி அதுக்குள்ளே கொஞ்சம் வைக்கோல் அல்லது ஒரு சின்ன இலகுலைகள் அல்லது காய வச்ச புல் அப்படி ஏதாவது நீங்கள் போட்டு விட்டீங்கன்னு சொன்னால், முயல் குட்டி போடுற நேரம் என்ன செய்யும்டா, அது தானும் தண்டை வயிற்றில் உள்ள பஞ்சை சேர்த்து அதுக்குள்ளே போட்டு அது குட்டி போடும். ரைட்டா? ரைட். இப்போ ஏன் 25லேருந்து 28 நாளில் வைக்கிறோம்னு சொன்னால், அப்படி ஒரு இடம் ஒன்று முயலுக்கு இருக்குதுண்டா தான் அந்த முயல் அந்த இடத்தை தனக்கு ஒரு பாதுகாப்பான இடமாக தான் கருதி அந்த இடத்துக்குள்ளே குட்டி போடும். சரியா, குட்டி போட்டதுக்கு பிறகு நீங்கள் அப்படி ஒரு இடத்துக்குள்ளே கொண்டு போய் வச்சிங்கன்னு சொன்னால், முயல் குட்டிகளுக்கு ஒழுங்காக பால் கொடுக்காது, அதில் ஒரு சீரான ஒரு செயற்பாடு ஒன்று இருக்காது. ரைட், அதனால அப்படி செய்கிறோம். சரி, அடுத்தது குட்டி போட்டுட்டு, குட்டி போட்டதுக்கு பிறகு குட்டி எப்படி இருக்கும்னு சொன்னால், மேலே தோல் இருக்கும், தோல் மட்டும்தான் இருக்கும். இதில் இருக்கிற மாதிரி முடி எல்லாம் இருக்காது. சரியா, தோல் இருக்கும், எலி குஞ்சு மாதிரி தான் இருக்கும், வேறு மேலே தோல் மட்டும் இருக்கும். அப்போ அந்த குட்டியில் எறும்பு கடிச்சு என்ன செய்யும்னு சொன்னால், அந்த குட்டி சாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த பெட்டியை சுற்றி வர நீங்கள் எறும்பு சோக்கால், எறும்பு உள்ள வராத மாதிரி எறும்பு சோக்கால் கீறி விடலாம். நீங்கள் உங்களோட கூட்டுக்கே எறும்பு வராத மாதிரியான ஒரு வழிவகை ஒன்று செய்து வச்சுக்கொள்ளலாம். சரியா, அதே மாதிரி இன்னொன்று எலி இருக்குது தானே, எலி வந்து குட்டிகளோட காலை பிடிச்சி கடித்து சாப்பிட்டுட்டு போயிடும். அப்போ குட்டி இருக்கும், கால் இல்லாமல் இருக்கும். குட்டி உங்களுக்கு செத்து இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, இப்போ ஒரு அளவு ஏற்றுக்கொள்ளலாம். குட்டி காலில் 4 காலும் இல்லாமல் குட்டி கிடந்ததுன்னு சொன்னால் பெரிய கவலையாக இருக்கும். சரி, அப்போ அதனால் எலியிலேருந்து காப்பாற்றுறதுக்காக அந்த வேலையை செய்யுங்க. மற்றது தாய் பால் கொடுக்குதா இல்லையாங்கிறது ஒவ்வொரு நாளும் பார்த்துக்கொள்ளுங்க. குட்டியில கீழ்ப்பக்கம் இப்போ இப்படி குட்டி இருக்குன்னு சொன்னால் குட்டியை திருப்பி பார்த்தீங்கன்னா இந்த கீழ்ப்பக்கத்தில் இந்த பால் கொடுத்துருந்தா வடிவாக வீங்கி இருக்குன்னு, சில வேளை வெள்ளையாக பால் உள்ளே இருக்கிறதே தெரியும். சரியா? இதுக்கு தெரியாது, இது பெரிய குட்டி. நான் சொல்கிறது தோல் மட்டும்தான் இருக்கும் அந்த குட்டிக்கு. சரியா? அப்போ அதையும் உறுதிப்படுத்தி கொள்ளுங்க, தாய் பால் கொடுத்துருக்காண்டு. சரி, இப்படியே போக நாலாவது நாள் குட்டி போட்டு நாலாவது நாள் லேசாக முடி முளைக்கிறதுக்கு வலிக்கிடும். சரியா? லேசாக முடி முளைக்க வலிக்கிடும். அப்போ உங்களுக்கு தெரியும் லேசாக ஒரு கலர் வரும். இப்போ முயல் இப்போ இது வெள்ளைண்டா ஃபுல்லாகவே வெள்ளை கலர் தான் வரும். இல்லை வேறு கலரும் இருக்குன்னு சொன்னால் வேறு வேறு கலரில் வித்தியாசம் உண்டு, அதில் தெரியக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ 10வது நாள்லேருந்து 12வது நாள் அந்த கணக்கில் கண் திறக்க வலிக்கிடும். ஒரு 15 நாளைக்குள்ளே வடிவாக கண் திறந்துடும். சரி, கண் திறந்துட்டேன்னு சொன்னால் அதுக்கு பிறகு இவன் கொஞ்சம் அந்த பெட்டிக்குள்ளேருந்து வெளியால் வந்து வந்து போக பார்க்கணும். பிரச்சனை இல்லை, வெளியால் வந்து போகட்டும். ஆனால் வெளியே நின்றுன்னு சொன்னால் பிடிச்சி உள்ளே விடுங்க. அந்த குளிர்கள் அந்த கிளைமேட்டுகள் அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா இது ஒன்றுக்கு மேலே ஒன்று படுத்து கிடக்கும். படுத்து கிடந்து தான் அந்த வேறு சூடு ஹீட்டாக இருக்கிறத உறுதிப்படுத்தி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ரைட். அப்போ வெளியே நின்றுதுன்னு சொன்னால் பிடிச்சி உள்ளே விடுங்க. மற்றபடி அது நார்மலாக இருக்கும் அந்த டைமில். சரி, இந்த டைமில் இப்போ 12வது 13வது நாள் கணக்கில் சாப்பிட வலிக்கிடும். சரியா? இப்போ நீங்கள் பசுந்தீவனங்களை கொடுக்கலாம், அதாவது இலகுலைகளை கொடுக்கலாம் இவருக்கு சாப்பிட்றதுக்கு. இந்த பாருங்கள், இலகுலைகளை வடிவாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கணும். இப்போ 20 நாளைக்கிட்ட போயிட்டு ஆனால் இவை நல்ல சந்தோஷமாக இலகுலைகளை சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கணும். சரியா? ரைட். இப்போ இந்த டைமில் இப்படி தான் தெரியும். அதுக்கு பிறகு ஒரு 20 நாள் மட்டும் இந்த இலகுலைகளே வடிவாக சாப்பிடும். அப்பப்போ தாயில் பாலும் குடிக்கும். இப்படி இப்படி இருந்தேன்னு சொன்னால் இந்த குட்டிகள் ஆரோக்கியமாக இருக்குது. சரியா? ரைட். இப்போ இவங்க ஆரோக்கியமாக இருக்கிறாங்க. அடுத்து என்ன செய்யணும்னு சொன்னால் இவங்களுக்கு அடர் தீவனத்தை பழக்கிறதுக்கு 30 நாள் ஆகணும். சரியா? 30 நாளைக்கு உள்ள அடர் தீவனத்துக்கு போகாதீங்க. அடர் தீவனத்துக்கு போயக்குள்ள வயிறு ஊதுற மாதிரியான பிரச்சனைகளை உருவாக்கும் அடர் தீவனம். அப்போ குட்டிகள் கொஞ்சம் சமிபாடு பிரச்சனையால் சாகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு கூடுதலாக இருக்குது. அதனால நீங்கள் 30 நாள் வரைக்கும் அடர் தீவனத்தை பற்றி போகாதீங்க. சரியா? ரைட். இப்போ முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால் நமக்கு முயல் வளர்க்குறதுல லாபம் முயல் குட்டி. அந்த முயல் குட்டியை வளர்த்து எடுக்கணும். ஒரு 45 நாள் வரைக்கும் வளர்த்து எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் அதுக்கு பிறகு அது சாகிற தன்மைகள், சாகிற அளவுங்கிறது பெர்சன்டேஜ் குறைவாக இருக்கும், மிகவும் குறைவாக இருக்கும். அப்போ அது வரைக்கும் வளர்க்குறதுக்குரியது தான் இப்போ உங்களுக்கு சொன்னது. முதல் ஸ்டார்ட்டில் முயல் குட்டி போடுறதுக்கு முன்னுக்கே முயலுக்குரிய குட்டி பட்டியை ரெடி பண்ணி வச்சுருக்கணும். முயல் அந்த குட்டி பட்டியில் பழகி இருக்கணும். பிறகு குட்டி போட்டதுக்கு பிறகு குட்டிகளுக்கு எறும்பு கடிக்காமல் எறும்பு சோக்கால் பார்க்கணும். அதே மாதிரி உள்ளுக்கு எலி போகாத மாதிரியான இருக்கணும். இந்த அளவு இந்த நெட்டை பாருங்கள், நெட் ஒரு விரல் உள்ளே போக இயலாத, இந்த சின்ன விரல் கூட உள்ளே போக இயலாத அளவு நெட். சரியா? இந்த 1 சென்டிமீட்டர் வரக்கூடிய நெட். ரைட். இந்த மாதிரி நெட்டால் நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா எலி உள்ளே போக இயலாது.
இன்னொரு விஷயம், குட்டிக்கு தாய் பால் கொடுக்குதாங்கிறத அடிக்கடி குட்டிகளை பிடிச்சி பார்த்துக்கொள்ளணும். அடுத்தது முடி முளைக்கிற காலத்தில் அதில் மேலால் ரேஷ் ஏதாவது சொறிகள் அப்படி ஏதாவது வருதாங்கிறத பார்க்கணும். முதல் 15 நாள் வரைக்கும் அடிபடுறதோ காயம் வர்றதோ இருக்கக்கூடாது. அந்த குட்டிகளில் இருந்து அதை காப்பாற்றுறது சரியான கஷ்டம். பிறகு 10வது நாளில் 12வது நாளில் கண் திறக்கும். கண் திறந்து குட்டி பெட்டியை விட்டு வெளியே வர வலிக்கிடும். அந்த நேரத்தில் நீங்கள் அந்த குட்டிகளை திரும்ப பிடிச்சி உள்ளே விட்டுறணும். ஏன்னு சொன்னால் இந்த குட்டி எல்லாம் சேர்ந்து இருக்கிறதுனால அந்த ஹீட்டில் தான் அதுகள் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ தனித்தனியாக இருந்ததுன்னு சொன்னால் குளிர்ந்து போயிடும், செத்துரும். ரைட். பிறகு 15, 12, 15வது நாள்லேயே சாப்பிட தொடங்கும். பசுந்தீவனங்களை கொடுங்க. தாய் சாப்பிட்றத பார்த்து அதுகளும் சாப்பிட பழகும். அதே மாதிரி 30 நாளைக்கு பிறகு தாயிர பசுந்தீவனம், தாய்க்கு வைக்கக்கூடிய அடர் தீவனத்தை சாப்பிட்டு அவங்க சாப்பிட பழகுவாங்க. சரியா? பிறகு அதிலிருந்து 45 நாளைக்கு பிறகு நீங்கள் விற்கிறதா விற்கலாம், அல்லது அதை திரும்ப நீங்கள் வளர்க்க போகிறீங்கன்னா வளர்க்கலாம். சரியா? ரைட். இதுதான் முயல் வளர்க்குறதுல உள்ள முயல் குட்டியை பராமரிக்கிறதுல உள்ள முக்கியமான விஷயங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலில் உள்ள எல்லா வீடியோவும் பாருங்கள். உங்களுக்கு எல்லா வீடியோவும் பிடிச்சிருக்கும். வேறு பயிர் வளர்க்குற சம்மந்தமான வீடியோக்கள் எல்லாம் இருக்குது. முயல் வளர்ப்பு சம்மந்தமாக நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கிறோம். பாருங்கள், எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களுக்கும் பயனுடையதாக இருக்கும். கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.